அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு மூட்டைகள்லைங்க ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிலோ கொப்பரை பருப்பு விற்பனைக்கு பதிவானதுங்க. மொத்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு ஆறு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய்ங்க. அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா தரத்துக்கும் காய்ச்சலுக்கும் ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக இரநூத்தி நாற்பது ரூபா அறுபது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா ஒம்பது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க முதல் தர கொப்பரை பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி பதினாலு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா இருபத்தொம்போது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரை பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக இரநூத்தி முப்பத்தி எட்டு ரூபா அறுபது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. கொப்பரை உற்பத்தியாளர்கள் யாராவதுங்க பெருந்துறையில் கொண்டு வந்து கொப்பரை விற்றுருந்தீங்கன்னா உங்கள் கொப்பரை என்ன விலைக்கு போச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.